மேஷராசி மேஷராசியான நீங்கள் மனதளவில் இதில் வந்து நான் வந்து இப்போ ஒரு நூறு பேர் எடுத்துக்கேன். மேஷராசியை நீங்கள் நூறு பேர் சதைக்கிறீங்க அப்படின்னா நூறு பேருக்கும் கெட்டது நடக்குது, கெட்டதாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல முடியல. ஆனால் அந்த நூறில் வந்து குறைஞ்சபட்சம் ஐம்பது பேருக்காவது மேஷராசியை சேர்ந்த உங்களுக்கு ஹெல்த், எமோஷன், இல்லை ஜாப், இல்லை மணி, இல்லை ஃபேமிலியில் ஏதோ ஒரு சைடில் ஒரு பிரச்சனையை கொண்டு வருது. அது ஏன் கொண்டு வருது? ஓகே, நம்ம நல்ல நல்ல ராசி தானே, நம்ம வந்து நல்ல தசாபுத்தி நடக்குது, என் சார்ட்டே சூப்பராக இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க, ஏன் கொண்டு வருது? இதை வந்து லக்னத்தோட எங்கேயாவது கம்பைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் கடைசியாக ஆட் பண்ணுறேன். முதல்ல வந்து இந்த மேஷ ராசினா சந்திரன் மேஷத்தில் இருக்குது, நீங்கள் அந்த ராசியில் இருக்கீங்க. உங்களுக்கு கரெக்டாக டுவெல்த் ஹவுஸில் சனி வந்துட்டார். சனி வந்து உங்களை சோதிக்க ஆரம்பிப்பார். இப்போ எப்படி நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் வந்து செவ்வாய். உங்கள் சார்ட்டில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு இந்த சனி எப்படி பொருந்தி இருக்காருன்றதை நீங்கள் பார்க்கணும். இந்த சனி எப்படி பொருந்தி இருக்காரா, செவ்வாயோட சேர்ந்துருக்காரா, இல்லை செவ்வாயோட விலகி இருக்காரா, இல்லை அதோடைய காம்பினேஷனில் எப்படி வராரு, ஃபிஃப்த் ஹவுஸில் வராரா, ஃபோர்த் ஹவுஸில் வராரா? இந்த காம்பினேஷன் நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அந்த சனியோட எப்படி இருக்காரோ அப்படி தான் இப்போ இந்த மேஷத்தை உங்களுக்கு வந்து ரூல் பண்ணும். ஏன்னா சனி தான் இப்போ உங்களுக்கு ஒரு மைனஸ் சைடில் ஒரு பிளானட் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்னா அது சனி தான் வந்திருக்கு டுவெல்த் ஹவுஸில். இது வந்து சடனாக உங்களுக்கு வந்து விரயம். இப்போ நான் வந்து இதை வந்து October, November, December two thousand twenty ஃபைவ்க்கு ஒரு கம்பைன் பண்ணி நான் கொடுக்குறேன். ஸோ சடனாக ஒரு விரயம், சடனாக வந்து ஒரு ஒரு ஃபைனான்ஷியல் க்ரைசிஸ், இல்லைனா சம்டைம்ஸ் ஹெல்த் சடனாக ஒரு சின்ன லாஸ், ஹெல்த் லாஸு, சடனாக ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலியில் தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸு, சில பேருக்கு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண விட்டு அதை சரியாக போக முடியாத, புஷ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த மேஷம் பர்டிகுலராக ஏகப்பட்ட தடைகளை சந்திக்கிற ஒரு நேரம், ஒரு ஸ்டெப் பின்னாடி இறங்கி வர மாதிரி ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் இந்த மேஷராசியை சேர்ந்த நீங்கள் ஒரு மாதிரி ஒரு மன உளைச்சல், ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படியே கொண்டு வர மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்குது. இது இது நான் மறுபடியும் சொல்கிறேன், நூறு பேர் மேஷராசியில் இருந்தீங்கன்னா நூறு பேருக்கு அது பொருந்தாது. ஏன்னா உங்கள் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. பட் இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது. சரி, இதோட கம் காம்பினேஷன் என்ன, இப்போ அடுத்த மூணு மாதம் மேஷத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற முதல்ல நான் ஒரு வியூ கொடுத்துட்றேன். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அக்டோபர் நைன்த்தை கடந்துட்டீங்கன்னா அக்டோபர் நைன்த்தை கடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா பிளானட்ஸுமே இந்த கேதுவை விட்டு விலகி வெளியில் வந்துடும். ஸோ கேதுவை விட்டு சுக்கிரன் தான் இப்போ இருக்குது, அது விலகி வந்துடும். அது வந்துருச்சுன்னா சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நாலு பேரும் அதோடைய பயணங்கள் எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட அந்த ராகு கேதுக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் அது கேதுவோட இன்ஃப்ளூயன்ஸில் வராது, ஏன்னா அதை விட்டு விலகி வந்துடும். ஸோ இது எவ்வளோ நாள் அப்படி கொண்டு போகணும், நான் நான் December thirty first two thousand twenty five வரைக்கும் மார்க் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் அக்டோபர் நைன்த் கொஞ்சம் பெட்டராக அப்படியே கண்ணுக்கு தெரியுது. அது ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ், உங்களுடைய ஜாப், உங்களுடைய மணி, உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய ஹெல்த், உங்களோட மைண்ட், உங்கள் எமோஷன், இதெல்லாம் ஓரளவுக்கு ஃபேவராக தெரியுது. இது வந்து அக்டோபர் நைன்த்துலேருந்து நான் சொல்கிறது டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும். இதில் சனி வக்ர நிவர்த்தி அடையும் நவம்பர் எண்டில். இப்போ என்னென்னா, இருக்கிற ஒரே ஒரு பர்டிகுலரான ஒரு பிளானட் வந்து கொஞ்சம் போட்டு உங்களை போட்டு பாடாப்படுத்துது அப்படின்னா அது சனி மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் உங்கள் லக்னத்தோட கம்பைன் பண்ணிட்டீங்கன்னா இது ரொம்ப ஈஸி. அட்லீஸ்ட் இந்த next three months October, November, December twenty twenty ஃபைவ்ல மேஷத்தை சேர்ந்த நீங்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மாறிடும், நடக்கும், நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சில, நீங்கள் ஜனனம் எடுக்கும் போது ராசி தான் மேஷமாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு தசா இல்லை ஒரு லக்னா அப்படின்னு நம்ம வந்து கம்பைன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த சமயத்தில் சனி தசையை தவிர, மேஷ ராசியாக இருந்து சனி தசையை தவிர மற்ற தசைகள் எதுவாக இருந்தாலுமே அது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. கேது தசையை தவிர, சனி தசை கேது தசை, நான் இதை வந்து நட்சத்திரத்தை பிரித்து எந்த ஏஜ் என்ன தசை நான் போக விரும்பலை, பெரிய டீட்டெயில் போகும். பட் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் வெரிஃபை பண்ண வேண்டியது மூணு விஷயம் தான். நீங்கள் மேஷ ராசியான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க, அது உங்கள் பேர்த் சார்ட்டில் தெரிஞ்சிடும். அதில் என்ன நட்சத்திரன்றதை வெரிஃபை பண்ணி பார்த்துருங்க. அடுத்தது நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களுக்கு சனி மகாதசா நடக்குதா, நல்லா புரிஞ்சுங்க. ஏழரை சனி வேறு, சனி மகாதசை வேறு. சனி மகாதசை நடக்குதா இல்லை கேது மகாதசை நடக்குதா, அந்த ரெண்டு தசை இல்லை அப்படின்னா மேஷத்துடைய time coming October, November, December twenty twenty ஃபைவ்ல கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அட்வான்ஸாக சொல்கிறேன்.